நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோலேன் செய்யும் கொடுங்கூற்றேன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Kadavul Arul TV நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இப்பொழுது நாம் மக்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சித்திரை பதினெட்டாம் தேதி ஆங்கில தேதிக்கு மே ஒன்றாம் தேதி குருவானவர் மேஷ ராசியில் இருந்து ரிஷப ராசிக்கு பிரவேசமாகிறார். இப்போ இதுவரையிலும் மேஷத்தில் இருந்து அவர் தந்த பலன்கள் இப்போ ரிஷபம் வந்து அவர் பலனை தரப்போகிறார். பன்னிரண்டு ராசிகளுக்கும் அவர் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறார் என்பதை நாம் விரிவாக பார்க்க போகிறோம். குரு பொறுத்தவரையிலையும் குரு பெயர்ச்சின்னு சொன்னாலே மக்களுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷங்க. ஜோசியர்களை அங்கே ஒரு கோயில்லையோ இல்லை பொது இடங்கள்லையோ பார்க்கும்போது கூட ஐயா குரு பெயர்ச்சி எனக்கு எப்படியா இருக்கும் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக கேட்குறாங்க. ஏன்னா சனி பெயர்ச்சின்னா ரொம்ப பயப்படுறாங்க. இந்த guru peyarchi அப்படின்னா நிச்சயமாக நல்லது நடக்கும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டும் இருக்குது. ரெண்டாவது கெடுதல் பண்ண மாட்டார் அப்படிங்கிற ஒரு நிலை. அப்போ என் ஜா என் ராசிக்கு என்ன செய்யுங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக கேட்குறத நம்ம நிறைய இடங்களில் பார்க்க முடியுது. குருவுக்கு பல பேர்கள் இருக்குங்க. குருவுக்கு வந்து அந்தணன், பொன்னவன், இப்படி அதாவது குரு வந்து தேவகுரு அசுரகுருன்னு ரெண்டு இதுவாக இருக்குது. இதில் வந்து தேவகுரு தான் குருவானவர், அசுரகுரு என்பது சுக்கிர பகவான். இதில் ஏன் நம்ம அசுரகுருவை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ இந்த அசுரகுருனுடைய வீட்டில் தான் வந்து சஞ்சாரம் செய்ய போகிறார், இந்த ஓராண்டு பலனை தரப்போகிறார் தேவகுருவானவர். அப்போ சுக்கிரனுடைய வீட்டில் வந்து குரு வந்து உக்காந்து சஞ்சாரம் செஞ்சு பார்வை பலனும் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக இந்த கலைஞர்கள் சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலமாக விளங்கும் என்று சொல்லலாம். ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
குரு பொறுத்தவரையிலையும் இந்த ஒருவருடைய நம்ம ஜாதகத்தில் குரு இல்லாமல் போயிருந்தால், குரு இருக்கும்போதே ஒரு சிலர் நம்ம ஒரு சில காலகட்டங்களில் ரொம்ப அவஸ்தைப்படுறோம். குரு இல்லைன்னு சொன்னால் அவ்வளோதாங்க. குரு இருக்கிற இடத்தையும் நல்லது செய்கிறார், பார்க்குற இடத்தையும் அஞ்சு ஏழு ஒம்பது அவருடைய பார்வை, பார்க்குற இடத்தையும் நல்லது செய்கிறார். குரு பார்க்க கோடி நன்மைன்னு நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அதுபோல் இந்த குரு பகவான் கோச்சார ரீதியாக ஒரு ராசிக்கு வரும்பொழுது நல்லதை செய்வார். எந்தெந்த இடங்களுக்கு வரும்பொழுது நல்லதை செய்வார். ஒரு ராசிக்கு ரெண்டாம் இடம், அஞ்சாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடம் ஆகிய இடங்களுக்கு குரு பகவான் கோச்சார ரீதியாக சஞ்சாரம், இந்த ஓராண்டு காலம் சஞ்சாரம் செய்யும் பொழுது நல்லதே செய்வார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. ஸ்தான பலம், இது வந்து என்னன்னா ஸ்தான பலம் சிறப்பாக அமைந்து இருக்கிற இடத்தையும் நல்லது பண்ணுவார். அப்போ மற்ற இடத்துல அவர் வந்து ஸ்தான பலம் இல்லை, அப்போது பார்வை பலம் மட்டுமே அங்கே சிறப்பாக சோபிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் குருவை வச்சு பார்க்கும் பொழுது இந்த ரிஷப லக்னத்துக்கு ரிஷபம் மற்றும் துலா லக்னத்துக்கு குரு நல்லவர் அல்ல என்று சொன்னாலும் கூட பா பார்க்கும் இடங்கள் நல்லது செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. ஆதிபத்தியம் தாங்க முக்கியம். குரு வந்து எந்தெந்த வீட்டுக்கு ஆதிபத்தியமாக இருக்கிறார், இந்த ராசிக்கு அவர் எங்கே வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார், நல்லது செய்வாரா? ஆனால் குரு அதாவது கெட்டவன், அதாவது குரு வந்து பார்த்துலையா வந்து கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களேன்ற மாதிரி குரு நல்லது செஞ்சாலும் நிறைய செய்வார ஒழிய கெடுதல்ங்கிறது அந்த அளவுக்கு நிச்சயமாக இருக்காது அப்படின்னு நம்பலாம். உங்களை பொறுத்தவரையும் இந்த ஓராண்டு எப்பேற்பட்ட பலன்களை வழங்க வாரி வழங்கப் போகிறது, எந்தெந்த ராசிகளுக்கு பல அற்புதங்களை தரப்போகிறது, எந்தெந்த ராசிகளுக்கு சுமாராக இருக்கும், எந்தெந்த ராசிகளுக்கு கொஞ்சம் பிலோ எப்படி இருக்கும் கொஞ்சம் அப்படிங்கிற ஒரு நிலையை நம்ம சொல்ல போகிறோம். அதே நேரத்தில் ஒரு குரு பகவானை வச்சு மட்டும் பலனை வந்து சொல்லிட முடியாதுங்க. இந்த குரு பெயர்ச்சி காலங்களில் மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலையும் சிறப்பாக இருக்கும்போது தான் இது தூக்கிவிடும். கோச்சாரம் என்பது ஒரு முப்பது சதவீதம் தான். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு ஓஹோன்னு இப்போ மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா கிரகங்கள் ச சனி பகவான் பதினோராம் இடம், ராகுவும் நல்ல இடத்துல இருக்கார், குருவும் ரெண்டாம் இடத்துல இருக்கார், ஓஹோன்னு இருக்கும், அள்ளி குவிக்கும், ப கோடீஸ்வர யோகம் குபேர யோகம்னு நம்ம சொல்கிறோன்னு சொன்னால் கடைசியில் அங்கே ஒன்றுமே இல்லைங்க, நீங்கள் இப்படி சொல்கிறீங்களேன்னு நீங்கள் கேட்கலாம். இது வந்து முப்பது சதவீதம் தான். எழுபது சதவீதம் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தினுடைய தசாபுத்தி அடிப்படையில் இயங்கும். இந்த முப்பது சதவீதம் தான் கோல்சாரம். இன்றைக்கி இருக்கிற கிரகங்களுடைய நிலைகளை பற்றி நம்ம சொல்கிறது முப்பது சதவீதம் மட்டுமே. அப்போது இந்த குரு பகவான் என்னென்ன பலன்களை வாரி வழங்கப் போகிறார் எந்தெந்த ராசிகளுக்குன்னு பார்க்கலாமா? வாங்க. கடகராசி அன்பர்களுக்கு வணக்கம். கடகராசி காலபுருஷனுக்கு நான்காவது ராசி. சந்திர பகவான் ஆட்சி பெறும் வீடு. சந்திர பகவான் ஒரு ராசியில் ரெண்டே கால் நாள் பிரவாசம் சஞ்சாரம் செஞ்சு பலனை தரப்போகிறார். இந்த கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா ஜ கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்கள் ரொம்ப வருத்தத்தில் இருக்கிறீங்க. ஏன் அப்படின்னா, எங்களுக்கு அஷ்டமத்து சனி போயிட்டுருக்குங்க, எங்களுக்கு அவ்வளோதாங்க, இன்னும் ரெண்டரை வருஷம் எந்திரிக்க முடியாதுங்க எங்களால் அப்படிங்கிற ஒரு வருத்தத்தில், அதுவும் அஷ்டமத்து சனின்னா அசிங்கப்பட வைக்கும், அவமானப்பட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போது நீங்கள் வந்து உண்மையிலேயே வந்து கஷ்டத்தில் இருக்கிறீங்க, ரொம்ப பிரச்சனை டிஸ்டர்பில் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைதான். இருந்த போதிலும் இந்த குரு பெயர்ச்சியானது, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்க. அதாவது கடவுள் குருவருளும் திருவருளும் நிறைஞ்சிருந்தால் எப்படி இருக்கும் உங்களுக்கு? அதுதான் இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டமத்து சனி ஒரு பக்கம் ஓடி போயிட்டுருக்கு, இல்லைன்னு சொல்லலை. அதுக்கு ஒரு பரிகாரம் நீங்கள் பண்ண போகிறீங்க, செய்ய போகிறீங்க, சனி பகவானை வழிபாடு பண்ண போகிறீங்க. ஆனால் குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களை பெரிய லெவலில் ரீச் பண்ணக்கூடிய பதினோராம் இடம்ங்கிறது பெரிய இடங்க. அதாவது அற்புதமான இடம் இருக்கிறதுலேயே பதினோராம் இடம் சாதிக்கக்கூடிய இடம். சாதாரண எப்படி இருந்தாலும் இப்படி ஆயிட்டுன்னு சொல்கிற மாதிரி சாதாரண பத்தோட பதினொன்றில் இருந்தவங்க நீங்கள் நம்பர் ஒன் நம்பர் டூ பொசிஷனுக்கு வந்து சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் என்று சொன்னால், அப்போது அஷ்டமத்து சனியினுடைய நிலை பெருசாக இருக்காது, அந்த அளவுக்கு வீரியம் இருக்காது. இல்லை இருந்தாலும் உங்களுக்கு இது குரு பெரிய லெவலில் சாதிக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறார். அவரால் நீங்கள் சரித்திரம் படைக்க போறீங்கன்னு சொல்லலாம். பதினோராம் இடம் ஸ்தான பலங்க, அற்புதமான இடம். எந்த ஒரு கிரகமும் கோச்சார ரீதியாக பதினோராம் இடத்துக்கு வந்துச்சுன்னு சொன்னால் அற்புதமான பலன்களை வாரி வழங்கும்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போ குரு பகவான் இருக்காருன்னு சொன்னால் பொருளாதாரத்தில் ரொம்ப நீங்கள் கஷ்டப்பட்டு நெளிஞ்சி, அதாவது ந நலிவடைஞ்சு இருந்த காலகட்டங்கள் சென்ற ஆண்டு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் குரு, அதே குரு வந்து உங்களுக்கு சாதகமாக ஆகி பெரிய லெவலில் சம்பாத்தியத்தை தொட்டதெல்லாம் தொடங்க போகுது. எதை தொட்டாலும் உங்களுக்கு லாபம் தான். சும்மா கேஷுவலாக பண்ணுவீங்க, அதில் ஒரு வருமானம் வரும், அதிலிருந்து வருமானம் வரும்னு உங்களுக்கு எதிர்பார்க்க மாட்டீங்க. இப்படி பணம் பல வகையில் இருந்து பையை நிரப்பக்கூடிய காலகட்டம் அதுதான் இந்த குரு பகவான். அப்போது ஸ்தான பலம், எண்ணிய செயல் ஈடேறுதல், தொட்டதெல்லாம் லாபம், மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் ஆதாயம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் இடம் சிறப்பான இடம். ஸ்தான பலம் அமைது சென்ற ஆண்டு சாதிக்க முடியாத உங்கள் அபிலாஷைகள் இந்த ஆண்டு பெருசாக சாதிப்பீங்க. சரி, ஸ்தான பலம் அது. பார்வை பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்தை பார்க்க போகிறார். மூணாம் இடத்துல ஏற்கனவே கேது இருந்தார், இப்போ அங்கே தான் இருக்கார். கேது இருந்து உங்களை நல்லா கெடுத்தார். உங்கள் அதாவது மூணாம் இடத்துல கேது ஸ்தான பலம் தான் நல்லது செஞ்சிட்டு இருந்தார். இருந்தாலும் உங்களுக்கு வந்து நான் உங்களுடைய உடன்பிறப்பு இளைய சகோதர சகோதரிகள் கிட்ட உங்களுக்கும் கருத்து வேறுபாடு, பிரிவினை இருந்துச்சு. அவங்க வீட்டுக்கு நீங்கள் போகல, உங்கள் வீட்டுக்கு அவங்க வீட்டு விசேஷத்துக்கு வரல, இப்படி இருந்து ஒரு இதெல்லாம் இப்போ சகஜமாகி ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகி அவங்களால அனுகூலம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை வந்தாச்சு. தைரிய வீரிய பராக்கிரம ஸ்தானம், அங்கே போய் கேது உட்காந்து என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு மூணுல கேதுன்னு தான் நல்லது செஞ்சாருன்னு தான் சொல்லணும். பட் இப்போ குரு பார்க்க இன்னும் கோடி நன்மை, இன்னும் நல்லது சிறப்பாக அமையுது. இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருக்க போகிறாங்க. தொட்டதெல்லாம் அது முயற்சி ஸ்தானம் இல்லையா, மூன்றாம் இடம். அந்த முயற்சி ஸ்தானம் கை கொடுக்கும், பெரிய லெவலில் சாதிக்க போகிறீங்க. அதையும் தாண்டி உங்களுக்கு இந்த பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசையமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். இந்த ஸ்போர்ட்ஸில் ஈடுபாடு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சிறப்பான காலகட்டம். இந்த கேது பகவான் இருந்து குரு பார்க்குறாருன்னு சொன்னால் எல்லா நிலைகளிலும் நீங்கள் சாதிக்க போகிறீங்க. உபஜயஸ்தானத்தில் கேது இருந்து குரு பார்க்குறாருன்னு சொன்னால் அப்போ நீங்கள் ஜெயிக்க போகிறீங்கன்னு அர்த்தம். இன் ஆல் ஆஸ்பெக்ட், அதாவது தொழில் ரீதியாக இருக்கலாம், உத்தியோக ரீதியாக இருக்கலாம், எல்லா நிலைகளிலும் வீடு விஷயங்கள் டொமஸ்டிக்காக இருக்கலாம், எல்லா விஷயங்களிலும் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வெளிநாட்டு பயணத்திட்டம் உங்களுக்கு அனுகூலத்தை தரப்போ தரும். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். மூன்றாம் இடம் ஒரு முத்தாய்ப்பான இடம், சிறப்பாக குரு பார்க்க கோடி நன்மை. அடுத்தது அஞ்சாம் வீட்டை குரு பார்க்க.
அஞ்சாம் வீட்டை சனி பகவான் பார்த்துட்டு இருந்தார், இப்பவும் பார்த்துட்டு இருக்கார். அப்போது கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் சனி அஞ்சாம் இடத்தை பார்க்குறதால பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சு. வரப்பு சண்டை, வாய்க்கால் சண்டை, பங்காளிங்க சண்டை, யாராவது ஒருத்தன் உங்கள் சொத்தை ஆட்டையை போடுறதுக்கு தயாராக இருந்தாங்க. அப்படி சில பிரச்சனைகள் இருந்தது. பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு இருந்தது. இப்படி பல பிரச்சனைகள் இருந்தது. ரெண்டாவது இந்த ரேஸு, சீட்டாட்டம், அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்பெக்குலேஷன், ஷேர் மார்க்கெட்டு, இதெல்லாம் கூட நீங்கள் பெருசாக சாதிக்கலை, எழுந்து தான் அதிகம். ஆனால் இந்த ஆண்டு சாதிக்க போகிறீங்க. ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபாடு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வருமானத்தை ஈட்டித்தரும். பிள்ளைகளுடைய உயர்கல்வி சரியாக இல்லை. போன சென்ற ஆண்டு பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வந்தது. இப்போது பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அவங்க நல்லா படிப்பாங்க. அதையும் தாண்டி பூர்வீக சொத்து பிரிச்சுக்கலாம், இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கலாம். குழந்தை பாக்கியம் கடந்த ஆண்டு திருமணம் ஆனவங்களுக்கே கிடைக்கல அப்படின்னு கூட இருக்கும் சில பேருக்கு. இல்லை வித் ஹெல்ப் ஆஃப் மெடிசன் நாங்கள் ட்ரை பண்ணோம், அதுவும் எங்களுக்கு தள்ளி போச்சு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். தள்ளி போச்சுன்னா இன்னும் கிடைக்கல அப்படின்னு தான் இருந்தது. இப்போது இந்த ஆண்டு வித் ஹெல்ப் ஆஃப் மெடிசன் அல்லது புதுசாக, அதாவது நீண்ட நாளாக குழந்தைக்காக, குழந்தை பேருக்காக மருத்துவ ரீதியாக காத்து ம உதவியோடு காத்திருக்கிறவங்களுக்கு இப்போது நல்ல சமாச்சாரம், நல்லதுக்கு நடக்கும், குழந்தை பாக்கியம் உண்டாகும். புதுசாக கல்யாணம் ஆனவங்களுக்கு ஆறு மாதம் ஒரு வருஷம் ஆச்சு க குழந்தை பாக்கியம் இல்லைன்றவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடச்சிரும். ரெண்டாவது அஞ்சாம் இடம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய இடம். ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க நீங்கள். இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த அஷ்டமத்து சனியெல்லாம் தூக்கி போடுங்க, ஒன்றும் பயப்படாதீங்க. இந்த குரு வந்து தூக்கி போட முடியாது, அவர் அங்கே தான் இருக்கார். பட் இருந்தாலும் வந்து உங்களுக்கு சனி பகவானை நினச்சி ரொம்ப பயப்படாதீங்க. குரு வந்து உங்களுக்கு சாதிக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கார் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது ஏழாம் இடத்தை குரு பார்த்து பார்க்குது. இந்த ஏ இந்த கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஏழாம் இடம் சனி பகவானுடைய வீடாக இருக்கிறதால முதல்ல குடும்பத்தில் சண்டை இருந்தது, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருந்தது, பிரிவினை இருந்தது. ஒரே வீட்டுக்குள்ளே இருந்தாங்க, ஆனால் பேசாமல் காலம் தள்ளினாங்க, தள்ளிட்டு இருந்தாங்கன்னு கூட சொல்லலாம். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு அன்னொன்னி இல்லை அப்படின்னு. ஆனால் சில பேர் வந்து அதையும் தாண்டி போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுன்னு கூட போயிருக்கலாம். அப்படி ஒரு எல்லாரும் பிரிய முடியாது, பிரியணும்னு விதி இருக்கிறவங்க தான் பிரிய முடியும். அப்படி இருந்த குடும்பங்கள் கூட இன்றைக்கி ஒன்று சேரக்கூடிய ஒரு அமைப்பு வந்தாச்சு. ஏன்னா ஏழாம் இடம் குரு பார்க்க கோடி நன்மை. இந்த கடகராசியில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கருத்து பேதம், கருத்து வேறுபாடு விலகி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அந்யோன்யமாக இருக்கக்கூடிய காலகட்டம். நண்பர்கள் புரிஞ்சிக்கலை, நண்பர்கள்லாம் நான் உங்களை பார்த்து ஓடி ஒளிஞ்சான், இன்றைக்கி அவங்கெல்லாம் ஓடி வந்து தேடி வந்து உறவினர்கள் கூட தேடி வந்து உங்களை இன்றைக்கி அரவணைக்கக்கூடிய, உங்களை மதிப்பளிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். கூட்டு தொழில் பெருசாக போகலை, மொத்தத்தில் தொழில் சரியாக போகலை, அதுலேயும் கூட்டு தொழில் எப்படி சரியாக போக போகுது? கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் நிறைய பிரச்சனை இருந்துச்சு. இப்போ கூட்டு தொழில் சிறப்பாக செல்லும், கூட்டாளிகளும் உங்களுக்கு ஆதரவாக சாதகமாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் எட்டாம் இடத்தில் சனி பகவான், அதுக்கு நீங்கள் என்ன பிரீத்தியோ அதுக்கு பரிகாரம் பண்ணிடுவீங்க. அடுத்தது இந்த ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கிறது, வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும், நல்ல சம்பாத்தியத்தை ஏற்படுத்தி தருவீர்கள். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதி போன்ற இதில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பான காலகட்டம். இந்த கடகராசிக்கு பார்த்திங்கன்னா இந்த ரியல் எஸ்டேட்டில் பிளான்ஸ், அதாவது இப்போ வே வேலை பார்க்கக்கூடியவர்கள், அது ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கூட நீங்கள் வந்து வீடு கட்டுவீங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க, ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க. பூர்வீகத்தில் கோயில் குளங்களுக்கு டொனேஷன் பண்ணுவீங்க. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் அற்புதமான ஒரு சம்பாத்தியம் சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பதினோராம் இடம் குரு பகவான் இருக்கிறார், சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கார். அப்போ கலைத்துறையில் இருக்கும் அன்பர்கள் அவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், ஏன்னா செவ்வாயினுடைய ஆதிக்கம் தானே பத்தாம் இடம். அதனால் இவங்களுக்கும் ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த கடகராசியில் பிறந்தவர்கள் இந்த அஷ்டமத்து சனின்னு வருத்தப்படாதீங்க. மீண்டும் சொல்கிறோம், இந்த குரு உங்களை பெரிய லெவலில் உட்கார வச்சு அழகு பார்க்க போகிறார், சாதிக்க போகிறீங்க, சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.